என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறாதா, விரும்பின ஒரு வாழ்க்கை நமக்கு அமையாதான்னு நம்மள பல பேர் ஏங்கிட்டு தான் இருக்கோங்க. நம்ம விரும்பின அந்த வாழ்க்கையை அடையிறது நம்ம கையில தாங்க இருக்கு. அதே மாதிரி விரும்பின வாழ்க்கையை அடைய விடாம தடுக்கிறது நாம தான். நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு எல்லாம் நமக்கு எண்ணம் இருக்குங்க. ஆனா அதுக்கேற்ற செயல்கள் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம நினைக்கிற வாழ்க்கை நம்மளால நிச்சயம் அடைய முடியாது. உங்க வாழ்க்கையில ஒரு 6 மாசத்தை உங்க லட்சியத்தை அடையிறதுக்காக அர்ப்பணிச்சீங்கன்னா வாழ்க்கையில எதை சாதிக்க நினைச்சாலும் நிச்சயம் சாதிக்கலாங்க. அந்த 6 மாசத்துல நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான காரியங்கள், கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல் கட்டம், be brutally honest about your life. உங்கள் வாழ்க்கையை பற்றி கடுமையான நேர்மையுடன் இருங்கள். இந்த ஸ்டேஜ்ல உங்களை நீங்களே முழுமையா அலசி ஆராயணும். உங்க முன்னேற்றத்திற்கு எது தடையா இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எப்பவுமே தன்னைத்தானே யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய கடினமான சூழலுக்கும் எதிர்கொள்ற பிரச்சனைக்கும் சூழ்நிலையோ இல்லைன்னா பிறரையோ தான் குறை சொல்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆள் ஆஃபீஸ்க்கு டெய்லியுமே லேட்டா வராருன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டா பஸ் லேட் ஆச்சுன்னு சொல்வாரு. ஆனா அவர் சீக்கிரமா கிளம்பி சீக்கிரமா பஸ் ஸ்டாப்புக்கு வந்தா சீக்கிரமா வர பஸ்ல ஏறி டைமுக்கு ஆஃபீஸ்க்கு போயிருக்கலாம். அந்த உண்மையை அவர்கிட்ட இருந்து அவரே மறைச்சிக்கிறாரு. இதுதான் ரியாலிட்டி. அதே மாதிரி ஒரு சில மாணவர்கள் கிட்ட ஏன் சரியா படிக்கலன்னு கேட்டா டீச்சர் சரியா பாடம் எடுக்கல, அதனால தான் சரியா படிக்கலன்னு சொல்லுவாங்க. டீச்சர் சரியா பாடம் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம், அது அவங்க கடமையும் கூட. ஒருவேளை சரியா பாடம் எடுக்காத டீச்சரா இருந்தா கூட அந்த கிளாஸ்ல கூட உட்காந்து படிச்சு நல்ல மார்க் எடுக்கிற பசங்க இருக்க தான் செய்யறாங்க. ஸோ முதல் கட்டமா கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே அலசி ஆராயணுங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் மிஸ்டேக் இருக்கு, அந்த மிஸ்டேக்கால உங்க வாழ்க்கை எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு யோசிக்கணும். உங்க லட்சியம் என்ன, அதை அடையிறதுக்கு தடையா உங்ககிட்ட என்ன பழக்கம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணுங்க. நீங்க டிகிரி முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு ஆளுன்னே வச்சுக்கோங்க. இப்போ உங்க லட்சியம் என்னவா இருக்கும்? ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆகுறது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், உங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கணும், ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், இன்டர்வியூக்கும் தயாராகணும். ஸோ இதுக்காக நீங்க நேரம் ஒதுக்கணும், அதுக்கான ஒரு சரியான பிளானையும் போடணும். அப்பந்தான் நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு காலேஜ் தான் முடிஞ்சிருச்சே, கொஞ்ச நாள் லைஃபை என்ஜாய் பண்ணுவோன்னு டிவி பார்த்துக்கிட்டு சோஷியல் மீடியாவிலையும் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லைஃப் லாங் நீங்க நினைக்கிற வேலை உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ முதல் ஸ்டேஜ்ல உங்க வளர்ச்சியை தடுக்கிற பழக்கங்கள் என்னன்னு கண்டுபிடிங்க. உடல் எடையை குறைக்கிறது தான் உங்க லட்சியம்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது தான் உங்க தடைக்கல். பணத்தை சேர்த்து வைக்கிறது தான் உங்க லட்சியம்னா வீண் செலவுகள் தான் உங்க தடைக்கல். அது மாதிரி உங்க வளர்ச்சிக்கு உங்ககிட்ட இருக்கிற எந்த பழக்கம் தடைக்கலா இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை தகர்த்தெறிங்க. அடுத்தது break the habits that hold you back. உங்களை முன்னேற விடாம தடுக்கிற பழக்கங்களை தகர்த்தெறியணும். முதல் ஸ்டேஜ்ல எந்தெந்த பழக்கங்கள் உங்களை முன்னேற விடாம தடுக்குதுன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க.
இப்போ அந்த பழக்கங்களை உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் நீக்கணும். உதாரணத்துக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக டிவி பார்க்கலாம், இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் கூட இருக்கலாம். அதை விட்டுட்டு மிட் நைட்டோ இல்லைன்னா விடிய காலை வரைக்குமோ அந்த சோஷியல் மீடியாவிலையோ டிவிலையோ மூழ்கி போயிட்டு சரியாக தூங்காமல் மறுநாளுக்கு வேலைக்கு போனீங்கன்னா உங்கள் ப்ரொடக்டிவிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்கும். டெய்லி பேசிஸில் பார்க்கும்போது இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தான் தோணும். என்ன ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா டிவி பார்த்தா என்ன ஆகிட போகுதுன்னு தான் கேட்போம். ஆனால் இது ஸ்லோ பாய்சன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய முன்னேற்றத்தை அழிக்குங்க. வேலையை விட்டு வீட்டுக்கு வந்த பிறகு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்து டைமுக்கு தூங்கி காலையில் சீக்கிரம் எழுந்தீங்கன்னா உங்களுடைய எஃபிஷியன்சி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குற வேலையை முழு கவனத்தோட பிறர் பாராட்டுற மாதிரி பண்ணலாங்க. அப்படி இல்லை எனக்கு சீக்கிரம் தூங்க பிடிக்காது, எனக்கு நிறைய நேரம் இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு புக்கை படிக்கலாம், இல்லைன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அந்த நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பில்ட் க்ரோத் ஃபோக்கஸ்ட் ரொட்டீன். வளர்ச்சிக்கு உதவுற பழக்க வழக்கங்களை உருவாக்கணும். வாழ்க்கையில நம்ம முன்னேறணும், இல்லைன்னா நினைச்சதை சாதிக்கணும்னா நமக்குன்னு ஒரு ரொட்டீனை நம்ம தயார் பண்ணிக்கணும். அந்த ரொட்டீன் நம்மளை முன்னேற்ற பாதையில கொண்டு போறதாவும் இருக்கணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் காலையிலேயே எழுந்திருக்கிறதுங்க. நம்ம கிட்ட நிறைய நேரம் இருந்தா நம்ம நிறைய சாதிக்கலாம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போற மாதிரி ஒரு சில காரியங்களை ஒவ்வொரு நாளும் திட்டமிடணும். திட்டமிட்ட விஷயத்த சரியா பண்ணியும் முடிக்கணுங்க. உதாரணத்துக்கு இந்த 6 மாசத்துல உங்களுக்கு சைடு இன்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும்னு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். அந்த பிஸ்னஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்கில்லையும் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரத்தை இதெல்லாம் பண்ணுறதுக்காக ஒதுக்கிக்கணும். அன்னைக்கு என்ன பண்ணுறதா திட்டம் போட்டிங்களோ எந்த காரணத்தை கொண்டும் அதை அவாய்டும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஈவினிங் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டு நான் இன்னைக்கு பண்ண காரியங்கள் எனக்கு வளர்ச்சிக்கு உதவுதா இல்லைன்னா வளர்ச்சியை தடுக்குதானோ அலசி ஆராயணும். அடுத்த நாள் வளர்ச்சிக்காக என்ன பண்ண போறோங்கிறத முந்தின நாளே பிளான் பண்ணிக்கணும். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்க போகிறோம், என்ன ட்ரெஸ் போட போகிறோம், எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் கிளம்புவோன்னு எல்லாத்தையும் பக்கவாக ப்ரீவியஸ் டேவே பிளான் பண்ணி வச்சுக்கணுங்க. அடுத்தது choose progress over comfort daily. தினமும் வசதிக்கு பதிலாக முன்னேற்றத்தை தேர்ந்தெடுக்கணும். வேலையை முடிச்சு ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப டயர்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் தூங்கலான்னு தோணும், இல்லைன்னா டிவி பார்க்கலான்னு கூட தோணும். ஆனால் இந்த கம்ஃபர்ட்டை நீங்கள் பிரேக் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் டெய்லியும் வாக்கிங் போனீங்கன்னா உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான முதலடியை எது பண்ணால் உங்கள் வாழ்க்கை முன்னேறும், அதே சமயம் எதை பண்ண தயங்குறீங்கன்னு கண்டுபிடிச்சு உடனே அதை பண்ண ஆரம்பிக்கணும். போதுமான வருமானம் இல்லைன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் போனீங்கன்னா உங்கள் வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், ஒரு கம்ஃபர்டான லைஃபும் வாழ முடியும். ஆனால் டயர்டாக இருக்குது, போரிங்காக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுடைய ஷார்ட் டேர்ம் கம்ஃபர்ட்டை மட்டும் யோசித்து அந்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்கலைன்னா உங்களால் வாழ்க்கையில் முன்னேறது கஷ்டங்க. உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிற எந்த கம்ஃபர்ட்டும் உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகாதுங்க. அடுத்தது train your mind to resist quick pleasure.
அதாவது உடனடி இன்பத்திலிருந்து மனதை கட்டுப்படுத்தணும். காசிப் பேசுறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் நமக்கு உடனடியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அது நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணும், நம்ம நேரத்தையும் கொல்லும். நீங்கள் படிக்கும்போதோ இல்லைன்னா வேலை பார்க்கும்போதோ மொபைலை பக்கத்தில் வச்சுக்கிட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த மொபைலை செக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த படிப்புலையோ வேலையிலையோ உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்காதுங்க. நீங்கள் மொபைலில் என்ன பார்த்தீங்களோ அதில் தான் உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். இந்த உடனடி சிறிய மகிழ்ச்சியிலேருந்து உங்களை கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை சிறப்பாக பண்ணலாம். அதன் மூலமாக நேரத்தையும் சேவ் பண்ணலாம். அடுத்தது face hard things head on. கடினமானவற்றை நேரடியாக சந்திக்கணும். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் இன்டர்வியூக்கு போக பயந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பயந்துக்கிட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தால் உங்களுக்கு எப்படி வேலை கிடைக்குங்க? அதை விட்டுட்டு கிளம்பி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். எப்போவுமே வெற்றிக்கான பாதை எளிதில்லைங்க. முற்களும் கற்களும் நிறைஞ்ச பாதை தான் அது. நீங்கள் வெற்றி அடைகிற வரைக்கும் யாரும் உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் தான் உங்களை முழுமையாக நம்பணும். இதை தான் ஒரு சாங்ல அழகாக சொல்லியிருப்பாங்க, வாழ்க்கையில 1000 தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா. ஸோ நம்ம வாழ்க்கையில எதிர்கொள்கிற ஒவ்வொரு கடினமான சுச்சுவேஷனையும் வெற்றிக்கான படிக்கட்டா நம்ம கருதணுங்க. அடுத்தது build self trust through small wins. சிறிய வெற்றிகள் மூலம் தன்னம்பிக்கையை உருவாக்கணும். இங்க வெற்றிங்கிறது அவார்ட் வாங்குறதோ பிரைஸ் வாங்குறதோ மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு என் வெற்றிக்காக நான் இதை பண்றேன்னு பிளான் பண்ணி அதை சரியா பண்ணிட்டீங்கனாலே அது உங்க வெற்றி தான். உதாரணத்துக்கு டெய்லியும் காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னு பிளான் பண்றீங்க. பிளான் பண்ண மாதிரி காலையில 4 மணிக்கும் எழுந்திருக்கிறீங்க. அப்படி நீங்க பிளான் பண்ண மாதிரி சரியா பண்ணிட்டீங்கன்னா அது உங்க தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். அந்த தன்னம்பிக்கையால உங்களுடைய தைரியமும் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை அதிகரிச்சு என்னால எதுவும் சாதிக்க முடியுங்கிற நிலைமைக்கு வருவீங்க. ஏன்னா எப்பவுமே நம்மளை முன்னேற விடாம தடுக்கிற ஒரு விஷயம் என்னால முடியாது, எனக்கு அது கஷ்டம்னு நமக்குள்ள நம்மளே பேசிக்கிறது தான். அடுத்தது understand growth is a slow process. வளர்ச்சி மெதுவான செயல்முறை. வெற்றிங்கிறது ஒரு செடி மரமா மாறி காய்கனி கொடுக்குற மாதிரி தாங்க. அது ஒரே நாள்ல நடந்துடாது, ஸ்லோ ப்ராசஸ் தான். இன்னைக்கு ஒரு செடியை நீங்க நட்டுட்டு மறுநாள் அது பழம் கொடுக்கலங்கிறதுக்காக அதுக்கு தண்ணி ஊத்தாம இருந்தீங்கன்னா அந்த செடியால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா கொஞ்ச நாள்ல அது காஞ்சு போயிடும். அது மாதிரி தாங்க வாழ்க்கையில முன்னேற்றமும். இந்த 6 மாசமும் ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை முன்னேறதுக்காக அலாட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது சில தடைகள் ஏற்படலாம். பலர் உங்களை டிமோட்டிவேட் பண்ணலாம். நீங்களே சில சமயம் அன்கம்ஃபர்டபுளாக எதுக்கு இதெல்லாம்னு யோசிக்கவும் ஆரம்பிப்பீங்க. ஆனால் இதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வாழ்க்கையில முன்னேறிட்டே போனீங்கன்னா 6 மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை ரொம்பவே இனிமையா இருக்குங்க. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கும். ஸோ இந்த பழக்க வழக்கங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துவீங்கன்னு நம்புறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.